பெருமக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். தற்பொழுது ஒரு இசை வெளியீட்டு விழா என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு இசை வெளியீட்டு விழா நடைபெற உள்ளது.
இங்கே வந்திருக்கின்ற பக்தர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு, இது இசை வெளியீட்டு விழா என்று சொல்வதை விட சுவாமியினுடைய சீடர்கள் ஆசைப்பட்டு சத்தியமாக சொல்லுகின்றேன், இந்த ரெக்கார்டிங்கு போறதுக்கு முன்னாடி அவரிடம் வந்து ஆசை பெற்று செல்லலாம் என்று வந்தேன். சாதாரணமாக எப்பொழுதும் பாட போகணுமே, எதுக்கு நான் இங்கேருந்து மெட்ராஸ் போறேன், இது எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும்னு கேட்டார். ஆனால் அதையும் தாண்டி அவர் மீது அபரிதமான பக்தியை வைத்திருக்கக்கூடிய சீடர்கள் அவர்களது ஆசைக்காக, என்றுமே பகவான் நம்மிடம் எதுவும் கேட்டதே இல்லை, குருநாதர் எதுவும் கேட்டதே இல்லை. அவர்களுக்கு தேவை ஒரு என யாரெனக்கான வான்மணினி எதிர்பார்ப்பில்லா கதிரவன் என்று எழுதி கொடுத்திருக்கின்றோம். அவருக்கு கடுகளவும் இதில் விருப்பமே இல்லை. இது பக்தர்கள் அவர்கள் விருப்பத்திற்காக பண்ணியது. இப்பொழுது கூட அவரை சிரமப்படுத்தி இதை செய்ய வேண்டும் என்றுதான் சொன்னேனே ஒழிய, இப்பொழுதும் சொல்லுகின்றேன், அவருக்கு இதில் விருப்பம் இல்லை. எங்களை போன்ற பக்தர்களுக்கெல்லாம் இதில் விருப்பம், அதற்காகத்தான் இதை செய்கின்றோம். இதை இதுவரைக்கும் இந்த பாடலை எழுதிய ரகு ஜூனியர் வாலி என்பவர் இவரை நேரில் சந்தித்ததும் இல்லை. இசையமைத்த AS Ram இதுவரை நேரில் சந்தித்ததே இல்லை, ஆசை பெற்றதும் இல்லை. ஆனால் அவர்களுக்கெல்லாம் உள்ளே இருந்து ஆட்டுவித்தால் யார் ஒருவன் ஆடாதாரே கண்ணா என்று சொல்லுவது போல அவர் இங்கிருந்து அவரை ஆட்டுவித்து யாரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளவே இல்லை. ஔவையாரும் பிசனாதாரையும் சந்தித்துக் கொள்ள போலதா அவர்கள் சந்தித்துக் கொண்டதே இல்லை. ஆனால் அவர்களுக்குள்ளே இருக்கிற ஒரு வேவ்லென்த் என்று சொல்வார்களே, அது அவர்களை இணைத்து இப்பேற்பட்ட பாடலை உருவாக்கி அடியேனும் ஒரு வித்தியாசமான குரல் வேண்டும் என்று விருப்பப்பட்டார்கள். KP Sundarambal குரலிலே ஒரு பாடல் வேண்டும் என்று சீடர்கள் கேட்டார்கள். அதற்கொப்ப அவர்கள் இப்பொழுது நம்மிடம் இல்லை. அந்த குரலை ஒத்த திருமதி ஜெயஸ்ரீ என்பவர்கள் என்னுடன் பாடக்கூடிய ஒரு அன்பான சகோதரி, அவர்கள் அந்த குரலிலே பாடியிருக்கின்றார்கள். மொத்தம் 5 பாடல்கள் தான். சுவாமி அவர்களை இங்கே இந்த குறுந்தகடை வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சுவாமி அவர்கள் அதை வெளியிட அவரது எனது சகோதரி தன்னரசி அவர்களும் அவரது புதல்வன் என் மதிப்பிற்குரிய மருத்துவர் ஐயா திரு ஞானசூரியன் அவர்கள் பெற்றுக்கொண்டவும் இசைத்துள்ளார்கள். உங்களது கரகோஷத்திற்கு இணங்க அது இப்பொழுது வெளியிடப்படுகிறது.
இப்படியே எடுத்துக்கோ, உனக்கு செட் ஆகலையா?
இந்த குறுந்தகனுடைய டைட்டில் ஏத்தாப்பூர் குருநாதரின் சீடர்கள் வழங்கும் குரு சுப்பிரமணியாவின் ஞானஜோதி கீதம் என்று இதற்கு பெயரிடப்பட்டிருக்கிறது. இந்த